பார்த்தீங்கன்னா, நம்ம உபவாசத்தை நம்ம ஜெபிக்கும் போது என்னென்ன தடைகள் இருக்குதோ அந்த தடைகள் எல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணுவார், நமக்கு வந்து மாற்றி போடுவார். உலகத்தார் என்ன பண்றாங்க, தடைகள் நீங்குவதற்கு ஜோசியம், ஜாதகம், அங்க போய் இது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம அதெல்லாம் செய்ய தேவையில்லை. ஆண்டுடைய பாதத்துல உட்கார்ந்து ஏன் எனக்கு இது தடையா இருக்குது, என்ன காரணம்? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே ஆண்டவருக்கு பிரியமானது என்று எண்ணிக்கை 24:1 படிக்கிறோம். நம்ம எல்லாம் ஆசீர்வாதமா இருக்கணும், அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். ஆனா அந்த ஆசீர்வாதத்துக்கு எது தடையா இருக்குது? ஏன் எனக்கு நான் வேண்டிக் கொண்ட ஜெபம் கேட்கப்படல? அமர்ந்திருந்து நானே ஆண்டவர் என அறிந்து கொள்ளுங்கள். திருப்பாடல் 46:10 நம்ம படிக்கிறோம். Be still and know that I am your Lord God. அப்ப அவருடைய திருப்பாதத்துல அமர்ந்து அவர் நோக்கி பார்த்து, எது ஆண்டவர் என் வாழ்க்கையில தடையா இருக்குது, ஏன் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு இன்னும் டிலே ஆகுது? ஏன்னா நம்ம என்ன பண்ணணும், அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். நம்மளையே சுய ஆய்வு செய்து என்ன தடையா இருக்கும், ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியத்தை நான் செய்யறேனா, அவர் செய்ய சொன்னதை நான் செய்யாம இருக்கிறேனா, ஒப்புரவாக சொன்னதை நான் செய்யாம இருக்கிறேனா, அவர் விட்டுவிட சொல்றதை நான் விட்டு விடாம இருக்கிறேனா, அவர் பற்றி கொள்ள சொல்வதை நான் பற்றி கொள்ளாம இருக்கிறேனா? ஏன்னா முக்கியமா பாத்தீங்கன்னா தியானத்துக்கு போயிட்டு வர்றவங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க போயிட்டு வரும்போது ஆன்மா தூய்மை அடைந்து வரும் நல்லா. ஆனா வந்து என்ன பண்ணணும், அவங்க மறுபடியும் என்ன பண்ணணும், அந்த ஆன்மா தூய்மையா இருக்கும்போது இறை வார்த்தை படிக்கிறது, திருப்பலி, ஜெபம் சொல்லி நிரப்பணும். அதை நிரப்பாம அதை எம்டியாவே வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பொல்லாத ஆவி போய் என்ன பண்ணணும், 7 பொல்லாத ஆவிகளை கூட்டிட்டு வந்துடும். அதுக்கு முன்னாடி சாத்தானுடைய செயல்கள் எல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் தியானத்துல போய் என்ன பண்ணுவாங்க, நல்லா பாவ சங்கீர்த்தனம் செஞ்சு திவ்ய நற்கருணை முன்னாடி அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு எல்லாம் தூய்மை அடைஞ்சு வரும்போது அதை எம்டியா நம்ம வச்சுக்கூடாது. நம்முடைய உள்ளத்தை எம்டியா வச்சுக்க கூடாது, காலியா வைக்க கூடாது. தீமை எல்லாம் அகன்றுச்சு, இப்ப என்ன பண்ணணும், அதை நன்மையால் நம்ம நிரப்பணும். அதுதான் அந்த இறை வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர், ஆவிக்குரிய ஐக்கியம், ஜெபம். இப்படி நம்ம என்ன பண்ணணும், அதை நிரப்பணும். அந்த தீய ஆவி வெளியேறிய இடத்துல எதை நிரப்பாம அப்படியே இருந்துச்சு அப்படின்னா, அந்த ஒரு ஆவி போயிட்டு என்ன பண்ணும், 7 பொல்லாத ஆவிகள் என்ன பண்ணும், கூட்டிட்டு வந்துரும். அவர்களுடைய பின்னைய நிலைமை முன்னைய நிலைமை விட மோசமா இருக்கும், படுமோசமா இருக்கும் என்று சொல்றாங்க. ஒரு நாளைக்கு 5 சிகரெட் குடிச்சாங்கன்னா பின்னைய நிலைமை எப்படி இருக்கும், 10 15 குடிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு சீரியல் பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா 10 15 பார்க்க ஆரம்பிப்பாங்க. பின்னைய நிலைமை ரொம்ப என்ன பண்ணும், மோசமாயிரும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய இதயத்தை காலியா வச்சுக்கூடாது, அதை இறை வார்த்தையை வச்சு நம்ம என்ன பண்ணணும், நிரப்ப வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப தடைகள் நீங்கும், எல்லா விதமான தடைகள் என்ன பண்ணுவோம், நீங்கி நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். இரண்டாவதாக பார்க்கும்போது நமக்கு உடல் சுகம் ஏற்படும். மருத்துவ ரீதியாகவே சொல்றாங்க, நம்ம உபவாசித்து ஜெபிக்கும் போது அதுல என்னென்ன உடல்ல பிரச்சனைகள் இருக்குதோ, உடல் நோய்கள், வியாதிகள், மன நோய்களா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உபவாசித்து ஜெபிக்கும் போது அது ஒரு ஹீலிங் நடக்கும். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏன்னா நம்ம 3 வேளையும் சாப்பாடை போட்டு போட்டு நிரப்பும் போது தொடர்ந்து என்ன பண்ணும், உடல் உறுப்புகள் அப்படியே ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்குது. ஆக்சுவலா அரைச்சிக்கிட்டே இருக்குது அந்த ஜீரண உறுப்புகள்லாம். அது கொஞ்சம் என்ன பண்ண, நம்ம ரெஸ்ட் கொடுக்கணும். அது கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து அது கொஞ்சம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். ஃபுல்லா நொறுக்கு தீனி அது இதுன்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருந்து ஃபுல்லா அது அரைச்சிக்கிட்டே இருந்துன்னு வச்சுங்க, அதுவே எக்ஸாஸ்ட் ஆயிரும். அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து பழுதடைந்து போய்விடும். இப்போ என்ன பண்ணணும், நம்ம ஃபாஸ்டிங் இருக்கும்போது உடல் ரீதியாகவும் என்ன பண்ணுது, நிறைய மாற்றங்கள், நிறைய குணப்படுத்தக்கூடிய காரியங்கள் என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா வந்து நடைபெறுகிறது. மூன்றாவதாக உபவாசத்தை நாம் ஜெபிக்கும் போது பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை நாம் என்ன பண்றோம், பெற்றுக்கொள்கிறோம். இதைத்தான் இந்த லூக்கால நம்ம படிக்கிறோம். லூக்கால பார்க்கும்போது ஏசப்பா வந்து 40 நாள் உபவாசம் இருந்துட்டு போவார். அப்படி முடிச்சுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா தூய ஆவியானுடைய வல்லமையை பெற்றவராய் கலிலேயாவுக்கு சென்றார் என்று வசனம் சொல்லப்படும். அந்த 40 நாள் உபவாசத்துக்கு அடுத்து பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை நிறைவாய் பெற்றவராய் அவர் என்ன பண்ணுவார், ஊழியத்துக்காக கிளம்பி போவார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானுடைய முக்கியத்துவத்தை தெரியாம இருக்கிறாங்க. இதே தான் திருத்தூதர் பணிகள்ல பாத்தீங்கன்னா அந்த அவங்களும் இப்படிப்பட்ட நிலையில் இருந்தாங்க. தூய ஆவியானவர் என்று ஒருத்தர் இருக்கிறாரா அப்படின்னு கேள்வியே கேட்டாங்க. அந்த அளவுக்கு அறியாமையில் இருந்தாங்க. அந்த வசனத்தை நாம் படிப்போம். திருத்தூதர் பணிகள் 19ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். திருத்தூதர் பணிகள் 19ஆம் அதிகாரம், அது இரண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம். இரண்டாவது வசனம், திருத்தூதர் பணிகள் 19:2. திருத்தூதர் பணிகள் 19ஆம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
அவர்களை நோக்கி, நீங்கள் நம்பிக்கை கொண்ட போது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், தூய ஆவி என்னும் ஒன்று உண்டு என்று கூட நாங்கள் கேள்விப்பட்டதில்லையே என்றார்கள். ஆமென். பிரைஸ்.
ஆமீன். Praise the Lord. பாருங்களேன், பவுலடியார் கேட்கிறார் எபேசில் உள்ள மக்கள்கிட்ட, நீங்க தூய ஆவியில் ஆட்கொள்ளப்பட்டீங்களான்னு கேட்கிறப்ப அவங்க சொல்றாங்க, தூய ஆவி என்னும் ஒன்று உண்டு என்று கூட நாங்கள் கேள்விப்பட்டதில்லையே. இக்னோரன்ஸ். என் மக்கள் அறிவின்மையால் அழிகின்றார்கள். ஓசேயா 4:6 ஆண்டவர் சொல்றாரு பாத்தீங்களா? அது மாதிரி பரிசுத்த ஆவியானுடைய முக்கியத்துவத்தை அறியாம அந்த காலத்துல இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கும் பாருங்க, தூய ஆவியானவரை விட வெளிப்புற கொண்டாட்டங்களுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவம்.
பரிசுத்த ஆவியான வந்துட்டான்னு வச்சுங்களேன், எல்லாத்திலிருந்து விடுதலை, எல்லா ஆசீர்வாதமும் அவர்கிட்ட இருக்குது. ஆக்சுவலா இப்ப நம்ம ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்காக நம்ம என்ன பண்றோம், எனக்கு கடன் பிரச்சனை தீரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், பொருளாதார செழிப்பு வரணும், வெளிநாடு போகணும், ஒவ்வொன்றுக்காக வரணும். ஆனா ஆவியான வந்துட்டாருன்னா எல்லாமே ஒட்டுமொத்த ஆசீர்வாதம் அவர்கிட்ட இருக்குது. தூய ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு. நோயிலிருந்து விடுதலை, கவலையிலிருந்து விடுதலை, கண்ணீரிலிருந்து விடுதலை, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, எல்லாத்துலயும் டெலிவரன்ஸ் ஆவியான வந்துட்டாருன்னா. அதனாலதான் ஆண்டவர் சொல்வார், நீங்க ஜெபத்துல கேட்கும் போது கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். எதை கேட்க சொல்லிருக்கார்? பரிசுத்த ஆவியானவரை கேளுங்கள். லூக்கா 11:13 நம்ம படிக்கிறோம். தீயோர்களாகி நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையான ஈவுகளை தர தெரிந்திருக்கும் போது விண்ணக தந்தை தம்மிடம் கேட்போருக்கு தூய ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா, அதிக உறுதி அல்லவா என்று ஆண்டவர் சொல்றார். அப்ப நம்முடைய ஜெபத்துல என்ன பண்ணணும்? பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை நம்ம கேட்கணும். பரிசுத்த ஆவியினுடைய வரங்கள் கொடைகளை நம்ம கேட்கணும். கனி தரக்கூடிய சீடர்களாக இயேசுக்காக நம்ம என்ன பண்ணணும்? எழும்பி பிரகாசிக்கணும். இதற்காக நம்ம என்ன பண்ணணும்? ஜெபத்தில் நம்ம கேட்க வேண்டும். அப்ப உபவாசித்து நம்ம ஜெபிக்கும் போது பாத்தீங்கன்னா பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்தாவின் வல்லமை இருந்தா தான் பாவத்தை நம்ம ஜெயிக்க முடியும். திருத்தூதர் பணியில் 1:8 படிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடையே விடும்போது நீங்கள் பெலன் அடைந்து, நமக்கு பலன் தேவை. நம்மளுடைய போராட்டம் மனிதர்களோடு அல்ல, மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் நம்முடைய போராட்டம் இல்லை. இன்னும் நம்ம மனிதர்களுக்கு எதிராக போராடிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், நம்ம இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடையவில்லை என்று அர்த்தம். இன்னும் மற்றவங்கள்ட்ட போய் ஏன் என் வீட்டுக்கு முன்னாடி சாக்கடையை திருப்பி விட்டீங்க, ஏன் என் காம்பவுண்டை நெருக்கி கொண்டு வரீங்க, ஏன் என் வரப்பு பிடிச்சுக்கிட்டீங்க இப்படின்னு சொல்லி மனிதர்கள்டையே போய் சண்டை போட்டுக்கிட்டு, மாமியார்கிட்ட சண்டை, மருமகள்கிட்ட சண்டைன்னு சொல்லி, குழாய் சண்டை, வீதி சண்டைன்னு சொல்லி, சொத்து சண்டை அப்படின்னு சொல்லி இவங்கள்ட்டே மனிதர்கள்ட்டே நம்ம போராடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் வளர்ச்சி அடையவில்லை என்று அர்த்தம். நம்முடைய போராட்டம் எல்லாம் யாரு? வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளோடு நம்ம என்ன பண்றோம்? போராடி கொண்டிருக்கிறோம். அந்தகார கிரியைகள் எபேசியர் 6:12 நம்ம படிக்கிறோம். லோகாதிபதிகள் அந்த அந்த தீய ஆவிகளோடு நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். அதற்கு நம்முடைய மனித சக்தியோ மனித புக்தியோ வச்சோ ஒன்றும் செய்ய முடியாது. அதனாலதான் we need a supernatural power. அவர் தான் பரிசுத்த ஆவியானவர். தெய்வீக வல்லமை நமக்கு தேவை. அவர் இருந்தா தான் நம்ம பாவத்தை எளிதாக நம்ம மேற்கொள்ள முடியும். இப்போ உதாரணத்துக்கு கோபத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா நம்முடைய முயற்சியில ஜெயிக்க முடியாது.
நானும் இயேசுனுடைய அன்பை சுவைப்பதற்கு முன்பாக கோபத்தை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணேன், யோகா கிளாஸ் போனேன். அங்க போனா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணலாம், அடிக்கடி கோபப்படுறேனே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணேன், ட்ரை பண்ணேன். யோகா கிளாஸ் போனா கொஞ்ச நாளைக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ண மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா பாம்பு தலது படையெடுத்து ஆடுற மாதிரி மறுபடியும் கோபம் தலை தூக்க ஆரம்பிச்சிச்சு. இதுதான் உலகப்பிரகாரமா நம்ம என்ன செஞ்சாலும் ஒரு யோகா கிளாஸோ உலகப்பிரகாரமா எது போனாலும் ஒரு டெம்பரரியா உனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், அவ்வளவுதான். ஆனால் நிரந்தரமான விடுதலை நமக்கு வேண்டும் என்றால் நம் இயேசுவிடம் நான் வர வேண்டும். அதைத்தான் யோவான் 8:34-34 நாம் படிக்கும். மானிட மகன் உங்களுக்கு விடுதலை கொடுத்தால் உண்மையிலேயே நீங்கள் விடுதலை பெற்றவர்களாயிருப்பீர்கள். ஏசப்பாட்ட வந்தாதான் அது நிரந்தரமான விடுதலை, அது உண்மையான விடுதலை. அதற்கப்புறம் அந்த பாவ நாட்டை நம்மளை மேற்கொள்ளவே மேற்கொள்ளாது. அவற்றை நம்ம என்ன பண்ணணும், வர வேண்டும். ஆவியானவர் துணை இல்லாம நம்ம பாவத்தை ஜெயிக்க முடியாது. அதைத்தான் ரோமையர் 8:13 தெளிவாக கூறுகிறது. ஊனியல்பின்படி வாழ்ந்தால் நீங்கள் சாகத்தான் போகிறீர்கள். தூய ஆவியின் துணை கொண்டு ஊனியல்பினுடைய நாட்டங்களை இச்சைகளை அழித்தால் நீங்கள் வாழ்வீர்கள். அந்த வசனத்தை நாம் படிப்போம். ரோமையர் 8:13 வசனத்தை நாம் வாசிப்போம். ரோமையர் 8:13.
நீங்கள் ஊனியல்புக்கு ஏற்ப வாழ்ந்தால் சாகத்தான் போகிறீர்கள். ஆனால் தூய ஆவியின் துணையால் உடலின் தீச்செயல்களை சாகடித்தால் நீங்கள் வாழ்வீர்கள். ஆமேன். Praise the Lord.
Amen. Praise the Lord. ஏதோ அருமையான வசனம் பாருங்களேன். ஊனியல்பின்படி கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, உடல் விரும்புறதை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அது it leads to death. ஆனா தூய ஆவியின் துணையோடு நம்ம என்ன பண்ணோம், இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், அழிக்க வேண்டும். உடல் இச்சைகளை எல்லாம் என்ன பண்ணோம், அழிக்கணும். அப்பதான் நம்ம நம்முடைய நிலைவாழ்வை நம்ம நம்முடைய பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப ஏசப்பா எப்படி 40 நாள் விரதம் இருந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பரிசுத்தாவின் வல்லமை பெற்றவராய் ஊழியம் செஞ்சு போனார். அப்ப எதை செஞ்சாலும் தூய ஆவியின் துணை இருக்கும், வல்லமை வெளிப்படணும். நம்ம ஒரு ஜெபம் பண்ணாலும் அதுல பரிசுத்தாவினுடைய வல்லமை வெளிப்படணும். இறை செய்தி அறிவிக்கும் போது நம்முடைய மனித அறிவில சொல்லக்கூடாது, அது ஆத்துமாக்களை தொடாது, அவனுடைய உள்ளத்தை தூண்டாது. ஆவியானவர் செயல்படும் போது கேட்கிறவங்க மணிக்கணக்கா உட்கார்ந்து என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. ஆவியானவர் பேசுகின்றவர் ஆவியானவராக இருந்தால் மக்கள் மணிக்கணக்காக 2 மணி நேரம் 3 மணி நேரம் சர்வசாதாரணமா உட்கார்ந்து என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. அப்ப எதுவாக இருந்தாலும், ஜெபமாக இருந்தாலும் ஊழியமாக இருந்தாலும் இறை வார்த்தை வாசிப்பார், எதுவாக இருந்தாலும் பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை வெளிப்பட வேண்டும். அவருடைய வல்லமையோடு நம்ம ஊழியம் செய்யணும். அப்பதான் அது ஆசீர்வாதமாக இருக்கும். அப்பதான் ஆத்துமாக்களை ஆண்டவருக்காக நம்மளுடைய ஆதாயம் பண்ண முடியும். நம்ம மனித அறிவை பயன்படுத்தி ஒன்று என்ன முடியாது, யாரும் என்ன முடியாது, ஒரு ஆத்துமாவை கூட ஆதாயம் பண்ண முடியாது. ஆவியான துணையோடு நம்ம என்ன பண்ணணும், செய்யணும். அதுதான் முக்கியம். அப்ப நம்ம உபவாசித்து ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானுடைய வரங்களை, கொடைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
கனி தரக்கூடிய சீடர்களாக நம்ம என்ன முடியும், உருவாக முடியும். அது மூன்றாவது ஆசீர்வாதம். முதல் ஆசீர்வாதம் பார்த்தோம், நம்ம உபவாசித்து நம்ம ஜெபிக்கும் போது எல்லா தடைகளையும் ஆண்டவர் என்ன பண்ணுவார், நீக்கி நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இரண்டாவதாக உடல் நோய் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா வந்து உடல் ரீதியாக மன ரீதியாக நமக்கு என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா விதமான நோய்கள் பலவீனங்கள் எல்லாம் நீங்கும். மூன்றாவதாக பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை நம்ம முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். நான்காவதாக நாம் உபவாசித்து ஜெபிக்கும் போது என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் என்றால், ஆண்டுடைய திருவுள்ளம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆண்டு என்ன விரும்புகிறார்? ஒரு குழப்பமா இருக்குது, ஒரு சந்தேகம் இருக்குது, என்ன இந்த பிசினஸ் ஆரம்பிக்கலாமா வேணாமா, இந்த வரன் வந்திருக்குது, இதை நம்ம என்ன பண்ணலாம், இது இந்த வரனை வந்து என்ன பண்ணலாம், இது இவங்களை திருமணம் பண்ணலாமா வேணாமா, வெளிநாட்டுக்கு போகலாமா வேணாமா, இந்த காலேஜ்ல சேர்க்கலாமா வேணாமா, இப்படி நமக்கு நிறைய நேரங்கள் என்ன பண்ணும், இப்படி ஒரு குழப்பம் வரும். இது ஆண்டுடைய விருப்பம் என்ன, அவர் என்ன விரும்புகிறார், நம்ம விருப்பப்படி எதையும் செஞ்சிடக்கூடாது. அப்ப நம்ம என்ன பண்ணோம், உபவாசம் இருந்து ஜெபிக்கும் போது, ஆண்டவரே நீங்க என்னப்பா விரும்புறீங்க, உம்முடைய திருவுள்ளம் என்னப்பா, உம்முடைய திருவுள்ளம் எதுவோ அது என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும்னு சொல்லி நம்ம அர்ப்பணித்து நம்ம செய் மகனே மகளே அப்படின்னு என்ன பண்ணுவார், ஆண்டவர் தெளிவை கொடுப்பார். எப்போதுமே ஆண்டுடைய திருவுளத்தை நம்ம அறிந்து கொண்டோம்னு வச்சுங்களேன், ஆண்டுட்டு இருந்து வர்றது நமக்கு எப்போது என்ன ஒரு சமாதானம் இருக்கும், அதுல ஒரு மன நிறைவு இருக்கும், இதுதான் ஆண்டு விரும்புறார் அப்படிங்கிறது. சாத்தான்ட்டு இருந்து வர்றது எல்லாமே என்ன பண்ணும் பாத்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து ஒரு மனசுல வந்து ஒரு நிம்மதி இருக்காது. இது செய்யலாமா வேணாமா என்ன பண்ணும் பாத்தீங்கன்னா வந்து ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா ஆண்டு தெளிவா சொன்ன உணர்த்தினாலும் வச்சுங்களேன், அங்க வந்து ஒரு மன நிறைவு நமக்கு இருக்கும், நிம்மதி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கன்ஃபியூஸ் பண்ண தேவையே கிடையாது. அப்ப ஆண்டுடைய திருவுளத்தை நம்ம என்ன பண்ண தெரிஞ்சுக்கணும், அவர் என்ன விரும்புகிறார். இப்ப வேற்றினத்தார் என்ன பண்றாங்க, ஜோசிக்காரன்ட்ட போய் கேட்கறாங்க, இது செய்யலாமா வேணாமா, வீடு கட்டினா என்ன பண்றாங்க, அங்க போய் என்ன பண்றாங்க அப்படி கேட்கறாங்க. ஆனா நமக்கு ஆண்டு இந்த இறை வார்த்தையை கொடுத்திருக்காரு, இதுதான் நமக்கு உயில், இந்த இறை வார்த்தை தான் நமக்கு சொத்து, இதுலதான் எல்லா ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் வச்சிருக்காரு. இதை நம்ம படிச்சு நம்ம என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா வந்து ஆண்டவர் எனக்கு என்ன விரும்புகிறார் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், தெரிந்து கொள்ளணும். இந்த மாதிரி ஒரு சகோதரர் அவங்களுடைய வாலிப வயசு திருமணத்துக்காக நிறைய பெண்களை பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. 2-3 இடத்துல வரன் வந்திருக்குது. அதனால ஒரு 2-3 பேருமே 3 பேருமே நல்லா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க. அதனால யாரை சூஸ் பண்றது, யாரை லைஃப் பார்ட்னரா சூஸ் பண்றது, ஒரு குழப்பம் அவருக்குள்ளாக. நான் ஆண்டவரே இந்த 3 பேர் 3 வரன் வந்திருக்குது, நீங்க எனக்காக எந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு என்ன பண்ணாரு, அவர் உபவாசம் ஜெபிக்க ஆரம்பிச்சார். எனக்கு உதவி செய்யுங்க, நான் அவசரப்பட்டு நான் என்ன பண்ணிக்கூடாது, அவங்களுடைய வெளித்தோட்டத்தை வச்சோ அவங்களுடைய பொருளாதார நிலையை வச்சோ என்ன பண்ணக்கூடாது, அவங்களை சூஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா உலக மக்கள் அப்படி சூஸ் பண்ணுவாங்க. உலக பிரகாரமா என்ன பண்ணுவாங்க, பையனா நிறைய கையில் நிறைய சம்பளம் வாங்கணும், சொந்த வீடு இருக்கணும், அப்படி உலக பிரகாரமா என்ன பண்ணுவாங்க, ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க.
பொண்ணு பாக்குறதா நகை நிறையா போடணும், ரொம்ப அழகா இருக்கணும், இப்படி என்ன பண்ணுவாங்க உலக மக்கள் அப்படி பார்ப்பாங்க. ஆனா ஆண்டுடைய பிள்ளைகளாகிய நம்ம எதுவாக இருந்தாலும், ஆண்டவரே இந்த பொண்ணு இந்த பையன்தான் எனக்கு நீங்க லைஃப் துணையா லைஃப் பார்ட்னரா கொடுக்குறீங்களா, இல்ல நான் என்னுடைய மாம்சத்துல முடிவை நான் எடுத்துடக்கூடாது, நீங்க என்ன விரும்புறீங்க சொல்லுங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், யோசித்து ஆண்டவர்கிட்ட கேட்டு நம்ம செய்யணும். அந்த மாதிரி அவர் உபவாச ஜெபம் வந்து ஜெபிச்சுட்டு இருக்காரு. அப்ப யாக்கோபு படிச்சுக்கிட்டே வர்றாரு. இங்கிலீஷ் பைபிள் படிச்சுட்டு இருக்காரு. யாக்கோபு படிச்சுட்டு இருக்கும்போது யாக்கோபு 1:17 ஒரு அருமையான வசனம் இருக்கும். Every perfect gift is from அபவ்னு சொல்லி அருமையான வசனம். எல்லா வரங்களும் எல்லா கொடைகளும் ஒளியின் பிறப்பிடமாகிய ஜீவ ஜோதி ஆகிய ஆண்டவரிடமிருந்தே எல்லாம் வருகிறதுன்னு ஒரு அருமையான வசனம் இருக்கும். அதை படிச்சுட்டு இருக்கும்போது அடுத்த வசனத்துக்கு அவரால் போகவே முடியல. அந்த வசனத்திலே கிஃப்ட் கிஃப்ட் கிஃப்ட்னு சொல்லிட்டு இருக்கும்போது கிஃப்டி அப்படின்னு அந்த 3 வரங்கள்ல ஒரு பொண்ணோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கிஃப்டி அப்படின்னு ஒரு பேர் ஆக்சுவலா. உடனே அவருக்குள்ள ஒரு தெளிவு வந்துச்சு. ஓகே, ஆண்டவர் எனக்கு சூஸ் பண்ண எனக்கு காட்டக்கூடிய பெண் இந்த கிஃப்டி அப்படிங்கிற பேர் உள்ளவங்க தான். அந்த எவ்ரி பெர்ஃபெக்ட் கிஃப்ட், ஒவ்வொரு கிஃப்ட்டும் ஆண்டவர் தான் வருது. எப்படி பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம் என்று நம்ம படிக்கிறோம், அதே மாதிரி தான் நல்ல மனைவி ஒரு கணவனுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு சொத்து ஆக்சுவலா. அதை அடைந்தவர்கள் பேறு பெற்றவர்கள் என்று வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வீடும் வழி வழி சொத்தும் நமக்கு என்ன பண்ணலாம், பெற்றோர்கள் மூலமாக, தாத்தா பாட்டி மூலமாக, முன்னோர்கள் மூலமாக வரலாம். ஆனால் நல்ல மனைவி ஆண்டவர் ஒருவருக்கு கொடுக்கக்கூடிய கொடை என்று நீதிமொழிகள் நம்ம படிக்கிறோம். அதை படிச்சோடனே அவருக்கு ஒரு தெளிவு வந்துருச்சு. ஓகே, கிஃப்டி அப்படிங்கிற பொண்ணை தான் ஆண்டவர் எனக்கு காட்டுறாருன்னு சொல்லி என்ன பண்ணாரு, அந்த பெண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இன்னைக்கு அவருடைய வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி தான் நமக்கு ஒரு குழப்பம் இருக்குதுன்னா தெளிவு வேணும் அப்படின்னா ஆண்டவருடைய விருப்பம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும், உபவாசித்து நம்ம ஜெபிக்கும் போது நம்ம மிக எளிதாக என்ன பண்ணலாம், ஆண்டவருடைய விருப்பத்தை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அடுத்தபடியாக ஏன் நாம் உபவாசம் இருக்க வேண்டும் என்றால், பாவ நாட்டங்கள் நம்மளுக்கு கட்டுப்படுத்தப்படும். பாவ இச்சைகள், பாவ எண்ணங்கள், பாவ சிந்தனைகள் இதெல்லாம் என்ன பண்ண கண்ட்ரோல் பண்ணுவார் ஆவியானவர். நமக்குள்ள பாத்தீங்கன்னா வந்து கட்டுப்பாட்டின் ஆவியானவர் அந்த நாட்டங்கள் எல்லாம் நமக்குள்ள என்ன பண்ணுவோம், அடக்கி ஒடுக்கப்படும். மாம்சம் நமக்குள்ள என்ன பண்ணும், அப்படியே குறைய ஆரம்பிக்கும். மாறாக ஆவி என்ன பண்ணும், பலனடையும். அதான் உள்ளார்ந்த மனிதன் பலப்படுதல் அப்படிங்கிறது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அப்ப அந்த உள்ளார்ந்த மனிதன் எப்ப பலப்படுவான் என்றால், நாம் உபவாசித்து ஜெபிக்கும் போது நம்முடைய மாம்சம் எல்லாம் என்ன பண்ணும், அடங்க ஆரம்பிக்கும். அதுதான் அடக்கி ஒடுக்குதல் அப்படிங்கிறது. இதைத்தான் பவுல் சொல்லுவார், பிறருக்கு நற்செய்தி அறிவிக்கின்ற நானே நிலை வாழ்வை இழந்து விடாதவாறு என் உடலை அடக்கி ஒடுக்குகிறேன் என்று சொல்லுவார். அந்த வசனத்தை நாம் படிப்போம். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை நாம் வாசிப்போம். 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் கடைசி வசனத்தை நாம் வாசிப்போம்.
பிறருக்கு நற்செய்தியை அறிவிக்கிற நானே தகுதியற்றவனாக மாறி விடாதவாறு என் உடலை அடக்கி கட்டுப்படுத்துகிறேன். ஆமென். Praise the Lord.
Amen. Praise the Lord. பாத்தீங்களா, அருமையான வசனம். என் உடலை அடக்கி கட்டுப்படுத்துகிறேன். அதுதான் இந்த உபவாசம் அப்படிங்கிறது. எத்தனையோ புனிதர்கள் அவங்க வாழ்க்கையெல்லாம் பாத்தீங்கன்னா உபவாசம் இருந்து என்ன பண்றாங்க, அந்த உடலினுடைய இச்சைகளை எல்லாம் என்ன பண்றாங்க, மேற்கொண்டிருக்காங்க. ஆக்சுவலா கண்களின் இச்சை, மாம்சத்தினுடைய இச்சை, ஜீவனத்தினுடைய பெருமை, செல்வ செருக்கு, இந்த உலக நாட்டங்கள், இதுல இருந்து விடுதலை ஆகணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம உபவாசத்தை நம்ம ஜெபிக்கணும். விட முடியாத பாவ பழக்க வழக்கங்கள் மீண்டும் மீண்டும் அந்த பாவம் நம்ம என்ன பண்ணுது, விழ வைக்குது. இப்பதான் பாவ சங்கீதத்துல போய் பாவத்தை அறிக்கையிட்டு வர்றோம், வந்து கொஞ்ச நாள் மறுபடியும் என்ன பண்ணுது, அந்த பாவம் தலை தூக்குது. மீண்டும் மீண்டும் ஒரு குறிப்பிட்ட பாவம் நம்மளை அடிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்றால் நாம் செய்ய வேண்டியதை நம்ம என்ன பண்ணணும், உபவாசித்து நம்ம ஜெபிக்கணும். இதைத்தான் மார்க் 9:29 நாம் படிக்கிறோம். இவ்வகையான பேய்கள் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி வெளியேறவே வெளியேறாது. அந்த வசனத்தை படிப்போம். மார்க் 9ஆம் அதிகாரம் 29வது வசனம், அருமையான ஒரு வசனம். மார்க் 9:29.
அதற்கு அவர், இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது என்றார். ஆமென். Praise the Lord.
Amen. Praise the Lord. இவ்வகை பேய், பாவ சுவாபங்கள், பாவ நாட்டங்கள் எல்லாமே பேயினுடைய தன்மைகள் தான். ஆக்சுவலா அந்த கலாத்தியர் 5:19 சொல்லப்பட்டுள்ள அந்த ஊனியல்பின் செயல்கள் 15 வகையான பாவங்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கும். அந்த விட முடியாத பாவ பழக்கம், கோபம், அது ஒரு வகையான பேய், எரிச்சல், பொறாமை, தீர்ப்பிடுதல், பழி வாங்குதல், குறை கூறுதல், முணுமுணுத்தல், புரணி பேசுதல், கண்களின் இச்சை, இப்படி நிறைய இருக்குது. ஆக்சுவலா விட்டு கொடுக்க முடியாமை, ஆணவம், செருக்கு, இதெல்லாம் பேய்த்தன்மை வாய்ந்தது. இதெல்லாம் பிசாசினுடைய குணாதிசயங்கள். இதெல்லாம் ஒண்ணு கூட நம்ம வாழ்க்கை என்ன இருக்கவே கூடாது. அதான் இவ்வகையான பேய்கள்னா பாவத்தினுடைய சுவாபங்கள் எல்லாவற்றையும் குறிக்கிறது. கோபம் என்கின்ற பேய், அது அடிக்கடி கோபப்படுற என்ன பண்ணும், அதை உபவாசம் போட்டு நான் என்ன பண்ணும், அதை அடக்க வேண்டும். அதான் உடலை அடக்க வேண்டும், அடக்கி ஆள வேண்டும். இதைத்தான் பவுலர் சொல்றார், என் உடலை அடக்கி ஆளுகிறேன்.
1 பேதுரு 4:1 நாம் படிக்கிறோம், ஊனுடலில் துன்புறுவோர் பாவத்தை விட்டு விடுகின்றார்கள். உடல்ல யாரு துன்புறுறாங்களோ அவங்க பாவத்தை என்ன பண்றாங்க? விட்டு விடுகிறார்கள். நம்ம பாவத்தை ஜெயிக்கணும், பாவத்தை மேற்கொள்ளணும், என்ன பண்ணணும்? உபவாசத்தை நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். எத்தனையோ புனிதர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒருத்தல் முயற்சிகள் நிறைய பண்ணுவாங்க. அதெல்லாம் இந்த தவச காலத்துல ஒருத்தல் முயற்சிகளை பத்தி நிறைய என்ன பண்ணுவாங்க, தியானிக்கணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒருத்தல் முயற்சிகளை நம்ம நிறைய தியாகங்கள் பண்ணணும். நமக்கு விருப்பமான ஃபுட்டை நம்ம என்ன பண்ணணும்? அவாய்ட் பண்ணணும், இது சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி கோவப்படணுங்கிற வரும்போது என்ன பண்ணணும்? நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதான் ஒருத்தல் முயற்சிகள். மற்றவங்களுக்கு நம்ம விட்டு கொடுக்கணும். குழந்தை தெரசம்மா அவங்க கான்வென்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க தான் சின்ன சிஸ்டர், மற்ற எல்லாருமே சீனியர்ஸ். அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இவங்க டீஸ் பண்ணுவாங்களாம், கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்களாம், தண்ணி அவங்க மூஞ்சில ஊத்தி விடுவாங்களாம், எல்லாம் சாப்பிட்டு போயிடுவாங்க, நல்ல சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு போயிடுவாங்களாம். இவங்களுக்கு மட்டும் கடைசியில கொஞ்சமா மிச்சமா தான் இருக்குமா, ஆகாது போகாதுதான் இருக்குமா. அதை என்ன பண்ணுவாங்க, மன மகிழ்ச்சியோடு சாப்பிடுவாங்க. அதெல்லாம் ஒரு ஒருத்தல் முயற்சி. என்ன எது நடந்தாலும் ஆண்டவரே இதுதான் உங்களுடைய விருப்பமா என்ன பண்ணுவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. பல ஒருத்தல் முயற்சிகள் அவங்க என்ன பண்ணாங்க, மேற்கொண்டாங்க. இன்னைக்கு சின்ன வயசுலயே புனிதையா இருக்காங்க. டாக்டர் ஆஃப் the church அப்படிங்கிற சொல்ற நம்ம கேத்தலிக் சர்ச்ல டாக்டர் ஆஃப் the சர்ச்னு சொல்லி ஒரு சில புனிதர்களுக்கு கொடுப்பாங்க. தாமஸ் அக்வினாஸ், செயின்ட் அகஸ்டின், அதே மாதிரி குழந்தை தெரசம்மா, அவங்க டாக்டர் ஆஃப் the church. ஏன்னா அவங்க கத்தோலிக்க திருச்சபைக்கு அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய புக்ஸ் நிறைய என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஆன்மீகத்துல வளர்ச்சி அடைவதற்கு அப்படிப்பட்ட ஒரு உன்னத நிலைக்கு ஆண்டவர் உயர்த்தினார். ஏன்னா ஒருத்தல் முயற்சிகள். ஊனுடல் நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய உடம்பு விரும்புறதெல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்க கூடாது. பாவத்திற்கு தீனி போடாதே என்று சொல்வார்கள். அது மாதிரி இந்த தீனி போட்டு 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 நம்ம உடலை வளர்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா மாம்சம் தான் மேலோங்கி நிற்கும். ஆவி என்ன பண்ண அப்படியே அனல் குறைஞ்சு போயிடும். ஆனா மாம்சத்தை நம்ம என்ன பண்ணணும், நம்ம அடக்கி உபவாசம் போட்டு அடக்கணும் அப்படின்னா ஆவியில் நம் பலன் கொண்டவர்களாக நம்ம இருப்போம். அங்க சோர்வு இருக்காது, அங்க அசதி இருக்காது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு அப்படியே சோர்வா இருக்குது, ஜெபிக்க முடியல, ஊழியம் பண்ண முடியல, பைபிள் வாசிக்க முடியல. சோர்வின் ஆவி என்ன பண்ணுது, அட்டாக் பண்ணுது ஆக்சுவலா. அப்ப நம்ம என்ன பண்ணணும், அதெல்லாம் அட்டாக் பண்ணாம இருக்கணும் அப்படின்னு என்ன பண்ணணும், உபவாசித்து நம்ம என்ன பண்ணணும், ஜெபிக்க வேண்டும். உபவாசித்து நம்ம ஜெபிக்கும் போது அந்த சோர்வின் ஆவி நம்ம விட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வந்து அகன்று போகும். எப்போதும் ஆண்டுக்குள்ள எப்படி இருப்போம், நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அப்ப விட முடியாத பாவ பழக்க வழக்கங்கள் எதுவாக இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீக்னஸ் இருக்கும்.
யாருமே என்கிட்ட பாவமே இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. நம்மிடம் பாவம் இல்லை என்று யாராவது சொல்வோம் என்றால் அவர்கள் பொய்யர்கள் என்று வசனம் சொல்கிறது. ஒவ்வொருத்தரும் என்ன பண்றோம், ஒரு குறிப்பிட்டதுல நம்ம என்ன பண்றோம், பலவீனமா இருக்கிறோம். அப்ப அந்த பலவீனத்தை எல்லாம் ஆவியானவர் எப்படி மாற்றுவார்? பலனாய் மாற்றுவார். அப்ப உபவாச ஜெபத்துல நம்ம இருக்கும்போது என்ன முடியும்? மேற்கொள்ள முடியும். பிசாசுகள் நடுங்கும். உபவாசத்தை நம்ம ஜெபிக்கும் போது என்ன பண்ணும்? பிசாசுனுடைய கட்டுக்கள் எல்லாம் என்ன பண்ணும்? உடைக்கப்படும். அபிஷேகம் நுகங்களை முறிக்கும் என்று வசனம் கூறுகிறது. அந்த கட்டுக்கள், சாப கட்டுக்கள், பாவ கட்டுக்கள், சாத்தானுடைய கட்டுக்கள் எல்லாம் எப்போ உடையும்னு பாத்தீங்கன்னா உபவாசத்தை ஜெபிக்கும் போது. இப்ப சாத்தான் யாரை கண்டு பயப்படுவான்னா, யார் ரொம்ப தாழ்ச்சியா இருக்கிறாங்களோ, யாரு ஆண்டுடைய வசனத்தின்படி கீழ்ப்படிஞ்சு வாழ்றாங்களோ, யார் உபவாசத்தை ஜெபிக்கிறாங்களோ, அப்படிப்பட்டவங்களை கண்டு சாத்தான் என்ன பண்ணுவான்? அலறி அடிச்சுட்டு ஓடிடுவான். ஒரு சில பிசாசுகள்லாம் ஆராதனையிலே வெளியேறி போயிடும். ஒரு சில பிசாசுகள் ஜெபிக்கும் போது போயிடும். ஆனா ஒரு சில பிசாசுகள் போகவே போகாது. அதுக்குதான் என்ன பண்ணும், உபவாசம் இருந்து உடலை என்ன பண்ணும், அடக்கி ஜெபிக்கும் போது அங்க என்ன பண்ணும் பார்த்தா ஈஸியா போயிடும். ஆக்சுவலா வடநாட்டுல ஒரு இடத்துல ஊழியம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு தீய ஆவி பிடிச்சவங்க அந்த மீட்டிங் வந்திருக்கிறாங்க. அவங்களை வெளியேற்றுவதற்காக ஒரு ஊழியர் என்ன பண்றாரு, ஜெபிக்கலாம் ஜெபிக்கலாம்னு சொல்லி இயேசுவின் நாமத்தில் அப்பாலே போ சாத்தான்னு ஜெபிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா அந்த தீய ஆவி அவங்கள்ட்ட இருந்து பேசுது, நான் நீ ஜெபிச்சா போக மாட்டேன், அந்த அங்க ஒரு தாடிக்காரர் வர்றாரு பாரு, அவரை கூப்பிட்டு ஜெபிக்க சொல்லு, நான் என்ன பண்ணுவேன், நான் உடனே போயிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே அந்த தாடி வச்சிருந்த ஒரு ஊழியர் வந்தார். வந்து இயேசுவின் நாமத்தில் சொன்னோடனே என்ன பண்ணுச்சு, உடனே அந்த தீயாவி உடனே போயிடுச்சு. உடனே அந்த ஊழியர் கேட்டார், எப்படிங்க நாங்க இவ்வளவு நேரம் ஜெபிச்சுட்டு இருந்தோம் ஒன்றும் போகல, நீங்க வந்து நீ வந்த உடனே உடனே என்ன பண்ணுச்சு, ஒரு வார்த்தை சொன்னே போயிடுச்சு அப்படிங்கிறப்ப அப்பா அவர் சொன்னாரு, நீங்க இன்னும் நல்லா உபவாசித்து ஜெபம் பண்ணுங்க, நீங்க அதிகமா உபவாசிக்க உபவாசிக்க அந்த கடவுளுடைய வல்லமை நீங்க என்ன முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். சாத்தான் என்ன பண்ணுவான், நடுங்குவான் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணாரு, ஆலோசனை சொன்னார். அது மாதிரி தான் நம்ம உபவாசித்து ஜெபிக்கும் போது சாத்தானுடைய கட்டுக்கள் எல்லாம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா வந்து உடையும். ஆக இன்றைய நாள்ல உபவாசித்து ஜெபிக்கிறதுனால என்னென்ன ஆசீர்வாதங்கள் என்பதை குறித்து நம்ம தியானித்தோம். முதலாவதாக பார்த்தோம், இந்த மாதிரி நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வளர்ச்சி அடையணும், தேர்ச்சி அடையணும், முதிர்ச்சி அடையணும். ஆண்டவரை நம்ம நெருங்கி போவதற்கு இந்த உபவாசம் மிக மிக முக்கியமான ஆயுதமாக இருக்கும். கடவுள் நமக்கு நிறைய பேர் ஆயுதங்களை கொடுத்திருக்கிறார். இந்த படைக்கலன்களை வச்சு நம்ம என்ன பண்ணணும், சாத்தானை ஜெயிக்கணும். ஒன்று ஜெபம், இறை வார்த்தை, தூய ஆவியான அருளக்கூடிய இறை வார்த்தை என்ற போர்வாள் பட்டயம், அதே மாதிரி பாவ சங்கீர்த்தனம், அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு போர்வாள். அதெல்லாம் எடுத்து நம்ம என்ன பண்ணணும், ஆயுதங்கள். இதெல்லாம் சாத்தானை ஜெயிக்கிறதுக்கு ஆண்டு கொடுத்த பேராயுதங்கள். உபவாசம், இதை என்ன பண்ணுவான் சாத்தான் கண்டு என்ன பண்ணுவான், பயப்படுவான். இதெல்லாம் நம்ம அடிக்கடி செய்யும் போது நம்ம ஜெயித்து ஒரு ஜெயமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை நம்ம வாழ முடியும். அதே மாதிரி அடுத்து பார்த்தோம், இந்த உபவாசம் நம்ம ஜெபிக்கும் போது கடவுளுடைய விருப்பம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாழ்க்கையில தடைகள் எல்லாம் என்ன பண்ணுவோம், நீங்கும்.
நம்ம பாவத்தை ஜெயித்து ஒரு ஜெயமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை நம்மளால வாழ முடியும். உடல் சுகம் என்ன பண்ணும், பெற்றுக்கொள்ள முடியும். இப்படி நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. ஆக இன்றைய நாள்.